نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்தின் ramalan மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை நோக்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ்வுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம் மீது செய்த பேருபகாரம், 8 நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு 9வது நோன்புக்கு தயாரான நிலையில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமது நோன்பையும் நமது தராவி தொழுகையும் மற்ற அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. மீதம் இருக்கிற நோன்புகளை முறையாக நோற்று அவனுக்கு பிடித்தமான முறையிலே அமல் செய்து லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் உலக முஃமின்களையும் அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. அருமையான முஃமின்களே, இன்று ஓதி முடிக்கப்பட்ட ஒரு சூறாவுடைய பெயர் என்னவென்று சொன்னால் சூரத்து தௌபா என்று ஒரு சூரா. அல் குர்ஆனிலே 9வது சூறாவாக இடம்பெறுகிறது. இந்த சூரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கிற சமயத்தில் இறங்கியதினால் இந்த சூறாவுக்கு சூரத்துல் மதனி என்று பெயர் சொல்லப்படும். இந்த சூரா 129 ஆயத்துகளை கொண்டது. அத்தௌபா, அத்தௌபா என்று சொன்னால் பாவ மன்னிப்பு, பாவ மீட்சி என்று அர்த்தம். தௌபா கேட்கணும், தௌபா செய்யணும் அப்படின்னு நம்ம நிறைய அந்த வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த தவறுக்காக வருந்தி மனமுருகி மன்னிப்பு வேண்டுவதுதான் தௌபா என்று சொல்வார்கள். அல்லாஹ் தஆலா இந்த சூறாவை தௌபா என்று பெயர் வைத்ததற்குரிய காரணம், இதில் ஒரு 3 சஹாபாக்கள் தங்கள் வாழ்நாளில் செய்த ஒரு சிறிய தவறுக்காக அவர்கள் மனம் வருந்தி பாவ மன்னிப்பு கேட்ட நிகழ்வை அல்லாஹ் பதிவு செய்வதனால் இதற்கு தௌபா என்று பெயர் வந்திருக்கிறது. குர்ஆனிலே 114 சூறாக்கள் இருக்கிறது. 114 சூறாவில் இந்த சூறாவுக்கு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா பிஸ்மில்லா இல்லாத சூறா என்று இதற்கு பெயர் உண்டு. ஒவ்வொரு சூறாவும் ஆரம்பிக்கிறப்ப பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படி இருக்கும். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், எல்லா சூறாவுக்கு முன்னாடியே பிஸ்மில்லா இருக்கும். ஆனா இந்த சூறாவுல மட்டும் ஆரம்பத்துல பிஸ்மில்லா இல்லாம அல்லாஹ் அந்த சூறாவை ஆரம்பிப்பான். அதற்கு காரணம் சொல்லப்படுகிறது, இப்படித்தான் இந்த சூறா இறங்கியது என்பதாக. பிஸ்மில்லா இல்லாம தான் அந்த சூறா இறங்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
இதுல அந்த பாவ மன்னிப்பு என்பதற்கு அந்த மூன்று சஹாபாக்களுடைய வாழ்க்கை நமக்கு ஆதாரமாக சான்றாக என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு நடந்த தபூக் என்ற ஒரு போர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவை வெற்றி கொண்டது ஹிஜ்ரி 10. அந்த வருடத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால தபூக்குன்னு ஒரு இடத்துல ஒரு போர் நடந்துச்சு. அந்த தபூக்கு போருக்காக வேண்டி எல்லாரும் வாங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்யறாங்க. தன்னுடைய வாகனத்தை ரெடி பண்ணிக்கங்க, போருக்கான பொருள்கள் எல்லாம் எடுத்துக்கங்க, நாளைக்கு கிளம்பணும், எங்களோட வாங்கன்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி அறிவிப்பு செஞ்சு எல்லா சஹாபாக்களையும் தயாரா இருக்க சொன்னாங்க. தயாராக இருந்து போருக்காக கிளம்பிட்டாங்க. அப்படி போருக்கு கிளம்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படையோடு மதீனாவிலிருந்து கிளம்பி போனதுக்கு பின்னால மூன்று சஹாபாக்கள் மட்டும் போருக்கு வருவேன்னு சொல்லிட்டு அப்படியே பின்தங்கி இருந்தாங்க. அந்த சஹாபாக்களுடைய பெயர் என்னவென்று சொன்னால், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய சஹாபி, முராரா பின் அர் ரபீஉ அல் ஆமிரி என்று சொல்லக்கூடிய ரலியல்லாஹு தஆலா அவங்க, மூணாவது ஹிலால் பின் உமையா ரலியல்லாஹு தஆலா அவங்க. இந்த மூன்று சஹாபாக்களும் பத்ர் என்ற முதல் போர்ல கலந்துகிட்டவங்க. அவங்க மிகப்பெரிய சிறப்புக்குரிய சஹாபாக்கள் தான். இவங்க இந்த தபூக்கு போருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வசதியுமே அவங்ககிட்ட இருக்கு. உடல் ஆரோக்கியம், உடல் பலம், வாகன வசதி எல்லாம் இருந்து போருக்கு நாளைக்கு போகலாம்னு நினைச்சு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அவங்க ஊர்லயே தங்கி இருந்தாங்க. நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம்னு சொல்லி சொல்லியே போருக்கு போகாம என்ன ஆயிட்டாங்க, பின்தங்கிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க போருக்கு, தபூக்கு போருக்கு கடைசி வரைக்கும் வரவே இல்லை. எல்லா சூழலும் இருந்து வருவேன் என்று புறப்படலாம்னு சொல்லி நினைச்சு வருவேன்னு சொல்லிட்டு வராம பின்தங்கி இருந்ததுனால போருக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் வசதி இருந்தும் வாய்ப்பு இருந்தும் எல்லா சூழல் இருந்தும் தபூக்கு போருக்கு வராம பின்தங்கிட்டாங்களோ அவங்க கூட யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இந்த நம்ம ஊர்ல கிராமங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, ஊரை விட்டு தள்ளி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மூன்று சஹாபாக்கள் கூட யாரும் பேசக்கூடாது, எதுவும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது என்று சொல்லி 50 நாட்கள் அந்த சஹாபாக்கள் மதீனாவுல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க என்று சொல்லப்படுகிறது. அதுல கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, யாருமே எங்க கூட பேசல, யாருமே எங்கிட்ட எந்த விதமான கலந்துரையாடல. அந்த நாள், அந்த 50 நாள் எங்களுக்கு மதீனாவில் இருக்கிற போது உலகமே ரொம்ப இருண்ட உலகம் மாதிரி இருந்துச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழரான அந்த 3 சஹாபாக்களும் வருத்தப்படுறாங்க. நான் வராததுக்கு காரணம், நான் எல்லாம் இருந்து வரல, நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சோம்பேறித்தனம் அது இதாகி போக முடியாம ஆகி போச்சு என்ற ஒரு நிலையில அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய உத்தரவு வருகிறது. நபியே நாயகமே, அவங்க செஞ்சது தவறுதான், அவங்கள மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, நீங்கள் அவங்கள மன்னிச்சிருங்க என்று சொல்லி அல்லாஹ் கடைசியாக அவர்களை மன்னித்தான் என்ற இந்த நிகழ்வை மையமாக கொண்டு சூரத்து தௌபா என்று இதற்கு மன்னிப்பு பாவமீட்சி என்ற பெயர் வந்ததாக நாம் வரலாற்றை பார்க்கிறோம். அருமையான முஃமின்களே, இந்த சூராவின் மூலமாக நிறைய கருத்துக்களை அல்லாஹ் சொல்கிறான். முக்கியமாக தபூக்கு போரை பற்றியும் ஹுனைன் என்ற ஒரு போர் நடந்ததை பற்றியும் அல்லாஹ் அந்த சூறாவில் விரிவாக பேசுகிறான். ஹஜ்ஜை பற்றி பேசுகிறான். அதே மாதிரி ஒப்பந்தம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். நாம இந்த சூறாவில் இருக்கக்கூடிய படிப்பினை என்னவென்று சொன்னால், ஒரு விஷயத்தை நல்ல காரியத்தை நம்ம செய்யணும்னு நினைச்சிட்டா உடனே செஞ்சிடணும். இந்த போருக்கு நாளைக்கு போகலான்னு பின்தங்கினாங்கல்ல, அதனால என்னாச்சு, போக முடியாம ஆயிப்போச்சு. இன்னைக்கு நம்மகிட்ட அந்த மாதிரியான ஒரு சோம்பேறித்தனம் இருக்கதான் செய்யும். அப்புறமா செஞ்சுக்கலாம், அப்புறமா தொழுதுக்கலாம், அப்புறமா ஓதிக்கலாம், அவரது அடுத்த இதுல செய்யலாம்னு சொல்லிட்டு நினைச்சு அந்த காரியத்தை தள்ளி போடுவோம், தள்ளி போடுவோம், வேற வேற வேலைகளை போய் நம்ம மாட்டிக்கிறோம். கடைசியில அந்த விஷயத்தை செய்ய முடியாமலே போய்விடும். இப்படி வாய்ப்பு இருந்தும் வசதி இருந்தும் சூழல் இருந்தும் செய்வதற்குரிய எல்லா வழிகள் இருந்தும் ஒரு காரியத்தை நம்ம சோம்பேறித்தனத்தினால அல்லது அசட்டையினால நம்ம தள்ளி போட்டு தள்ளி போட்டு நாம் அதுல பாவம் செய்த ஒரு குற்றத்திற்கு ஆளாகிவிடக் கூடாது என்பதை இந்த சூரத்து தௌபா நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன வருகிறதோ, அல்லாஹ் நமக்கு என்ன சொன்னானோ அதை உடனே செஞ்சிடணும். ramalan மாதமா நோன்பு வைக்கணும்னா நோன்பு வச்சிடணும். இரவு நேரத்துல தராவி தொழுகையா 20 ரக்காத்து முழுமையா தொழுகணும். முடியலைன்னா வந்து ஏதாவது வாய்ப்பு கிடைக்கிறப்ப தொழுதுறணும். ஆனா நீங்க நம்மள எத்தனை பேர் என்னமோ என்ன நினைச்சுட்டு இருக்காங்கன்னா, 20 ரக்காத்து என்னால தொழ முடியாது, அதனால தொழுகிறதே இல்லை அப்படின்றாங்க. தராவி தொழுகை 20 ரக்காத்து சுன்னத்து. ஒருத்தர் 4 ரக்காய் தொழுகிறாரு, அதுக்கு நன்மை இருக்கத்தான் செய்யும். ஒருத்தர் 2 வந்து தொழுகிறாரு, அதுக்கு நன்மை இருக்கத்தான் செய்யும். தராவி தொழுகையில எவ்வளவு கலந்துக்கிட்டாலும் நன்மை. ஆக நம்ம என்ன அமல் எவ்வளவு செய்யறோமோ அவ்வளவு நன்மை கிடைக்குமே தவிர, இல்லை இன்னைக்கு போக முடியல முடிஞ்சிருக்கும் அதனால நாளைக்கு போய்க்கலாம், இன்னைக்கு கலந்துக்கிற முடியல நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சோம்பேறித்தனம் என்ன ஆகுதுன்னா அமல்களை நம்மளை விட்டு தூரமாக்கிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகிற அமல்ல அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான அமல்னா என்ன அமல் செஞ்சாலும் அது சிறுசா இருந்தாலும் தொடர்ந்து செய்யணுமா. ஒரு 2 ரக்காய் தொழுகிறோம் தஹஜ்ஜத்துக்கு எந்திரிச்சு, அது ஒரு மாசம் மட்டும் அப்படி இருக்காம டெய்லியும் அதை எந்திரிச்சு தொழுகக்கூடிய பழக்கத்துக்கு வந்துடணும். அப்ப சின்ன அமலாக இருந்தாலும் அது தொடர்ச்சியாக செய்கிற போது அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய நற்கூலி உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சில துவாவை ரசூலுல்லாஹ் திரும்ப திரும்ப கேட்பாங்க.
யார் ஒருத்தவங்க ஒரு துவாவை திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு அல்லாஹ் வாய்ப்பு தர்றானோ அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள போறான்றதுக்கு அடையாளம் சொன்னாங்க. இப்ப மகரிபுலலாம் அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக, அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார் அப்படின்னு 7 தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறாங்க. அந்த வார்த்தையை 7 தடவை சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா திரும்ப திரும்ப கேட்கிற போது அந்த துவா அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்படும் முக்கியமான விஷயம் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. நரகத்திலிருந்து பாதுகாப்பு என்பது சாதாரணமானதல்ல, அது ரொம்ப முக்கியமானது இல்லையா? அப்ப அதை திரும்ப திரும்ப கேட்கணும். இப்படி துவாக்கள்ல கூட திரும்ப திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொல்லியிருக்கிறாங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டிய அமல்களை, நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டிய அமல்களை செஞ்சிடணும். அதை தள்ளி போடக்கூடாது. நாளைக்கு செஞ்சுக்கலாம், அடுத்த வருஷம் செஞ்சுக்கலாம், அடுத்த மாசம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு எதையாவது நம்ம தள்ளி போட்டோம்னு சொன்ன நல்ல காரியத்தை சைத்தான் வந்து நம்மளை வழிகெடுத்து பின்தங்கிடுவான். கடைசியில தபூக்கு போருக்கு போகாம பின்தங்கினவங்களுக்கு எவ்வளவு பெரிய தண்டனையை அல்லாஹ் கொடுத்தான். அவர்கள் 50 நாட்கள் யாரோடும் பேசாமல் ஊற வைத்து தள்ளி வைத்த மாதிரி ஆகிப்போச்சே. அந்த மாதிரியான ஒரு நிலை நமக்கு வந்துவிடக் கூடாது என்பதை இந்த சூறாவின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்கிறோம். அருமையான முஃமின்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, தௌபா பாவ மன்னிப்பு என்பது அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். நம்மளை அறியாம என்ன செஞ்சிட்டாலும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒருத்தர் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் என்று சொன்னால் அந்த வார்த்தை சொல்வதற்கு முன்னால் வரைக்கும் அவரிடத்தில் ஏற்பட்ட பாவத்தை எல்லாம் அல்லாஹ் அழிச்சிடறான். அந்த வார்த்தை அவ்வளவு புனிதமானது. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம், அஸீம்னு சொன்னா மகத்தான உயர்வான அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, நீ உயர்வான இறைவன், நீ மிக மகத்தான இறைவன், என்னை மன்னித்து விடு என்று இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. அதை கேட்கிற போது ரப்பு அந்த வார்த்தை சொல்வதற்கு முன்னால் வரைக்கும் நம்மிடத்தில் ஏற்பட்ட குறைகளை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். எனவே இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்ய வேண்டும். நல்ல காரியத்தை நாம் எல்லா நிலைகளிலும் முன்னெடுத்து நாம் செய்ய வேண்டுமே தவிர அதை தள்ளி போட்டு பின்தங்கி விடக்கூடாது என்பதை சூரத்து தௌபா நமக்கு சொல்லித் தருகிற படிப்பினையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் எல்லா அமல்களையும் உரிய நேரத்திலே முறையாக செய்து அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான நல்லடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. யா சய்யிதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم لك الحمد لك الشكر يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا يا أرحم الراحمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اجعل هذا الشهر الشريف من السعداء المقبولين، ولا تجعلنا يا الله يا الله يا الله من الأشقياء المردودين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا ودعاءنا وركوعنا وسجودنا وقيامنا وتلاوة القرآننا إنك أنت السميع العليم، وتب علينا يا ربنا يا مولانا إنك أنت التواب الرحيم. يا حي يا قيوم برحمتك نستغيث يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.